அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன், இன்றைய பஞ்சாங்கம், இன்றைய விரதாதி விசேஷங்கள், இன்றைய சுபமுகூர்த்த நேரங்கள், சுபஹோரைகள், பூஜைக்கு முன்பு சொல்ல வேண்டிய சங்கல்பம், பஞ்சாங்க சங்கல்பம் அனைத்தையும் இந்த பதிவினுடைய இறுதியில் தந்துள்ளேன். எனவே அனைவருமே இந்த பதிவை தவறாமல் கேட்டு பயனடையும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி இன்றைய தின சிறப்பு மற்றும் விரதாதி விசேஷங்கள். இன்று october மாதம் இருபத்தி ஆறாம் நாள், aipassi ஒன்பதாம் நாள், ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பகல் பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை யோகம் நன்றாக இல்லை. எனவே பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை நீங்கள் நல்ல காரியங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பிறகு அனைத்து நாள் நல்ல காரியங்களும் செய்வதற்கு மிக மிக உகந்த நாள் மற்றும் நேரமாக அமைகிறது. மேலும் இன்றைய தினம் நாள் முழுவதுமே பஞ்சமி திதியாக அமைகிறது. இந்த பஞ்சமிக்கு பஞ்சாங்கத்தில் தேவசேனா பஞ்சமி மற்றும் பாண்டவ பஞ்சமி, சர்வ பூஜை என்று போடப்பட்டிருக்கும். தேவசேனா பஞ்சமி அதாவது இப்பொழுது சஷ்டி விரதம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. திங்கட்கிழமை வரும் திங்கட்கிழமை நாளைய தினம் சூரசம்ஹாரம். அந்த சூரசம்ஹாரம் சூரபத்மானை வெற்றி கொள்வதற்காக இந்த பஞ்சமி திதி அன்றைய தினம் தேவர்களுடைய அந்த சேனை படைகள் பூஜை செய்து வழிபட்டதாக ஐதீகம். எனவே இன்றைய தினம் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்வதற்காக விரதமிருந்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக அதில் அதில் உங்களுக்கு நல்ல வெற்றி என்பது நிச்சயமாக உண்டாகும். மேலும் பாண்டவ பஞ்சமி, அதாவது பாண்டவர்களும் தங்களுடைய வெற்றியை நினைத்து வெற்றி பெறுவதற்காக இன்றைய தினம் பூஜை செய்து சிறப்பு பூஜைகள் விரதமிருந்து வழிபாடு செய்ததாக நம்முடைய புராணங்கள் சொல்கிறது. எனவே உங்களுடைய வெற்றிகளுக்காக இன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து அம்மனை வழிபாடு செய்து பூஜை செய்வதனால் உங்களுக்கு சகல விதமான அந்த வெற்றிகள் என்பது நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய எதிரிகள், அதாவது கண்ணுக்கு தெரிந்த மற்றும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், எதிர்ப்புகள் விலகுவதற்காக இன்றைய தினம் விரதமிருந்து பூஜை செய்வதற்கு மிக மிக உகந்த நாள். அதுவும் பஞ்சமி திதி இன்று நாள் முழுவதும் வியாபித்திருப்பதனால் இன்றைய தினம் வாராகி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்வதனால் உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளும் நன்மைகளும் நிச்சயமாக உண்டாகும். மேலும் இன்றைய தினம் சர்வ பூஜை, அந்த சர்வ பூஜை அனைத்து வித காரியங்களுக்காகவும் அதில் உங்களுக்கு நல்ல வெற்றி, உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக இன்றைய தினம் அந்த சர்வ பூஜை செய்வதற்கு மிக மிக உகந்த நாள். மேலும் இன்றைய தினம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பிறகு மூலம் நட்சத்திரமாக இருப்பதனால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த நாள்.
எனவே இன்றைய தினம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பிறகு அனைத்து விதமான எல்லா நல்ல காரியங்களையும் செய்வதற்கு மிக மிக உன்னதமான நாள். எனவே காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை நீங்கள் நல்ல காரியங்களை தவிர்த்து அதன் பிறகு செய்வது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தருவதாக அமையும். இனி இன்றைய கிரக நிலவரம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் சூரியன், புதன் மற்றும் செவ்வாய். சந்திர பகவான் இன்றைய தினம் காலை பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை விருச்சிக ராசியிலும் அதன் பிறகு தனுசு ராசியிலும் சஞ்சாரம். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இனி இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு சந்திர பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில சஞ்சாரம். எனவே காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை நீங்கள் சற்று பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் தாராளமாக உங்களுடைய புதிய முயற்சிகள், பயணங்கள் அனைத்தையும் செய்வதற்கு மிக மிக உகந்த நாள் மற்றும் நேரம். இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான அந்த கலத்திர ஸ்தானத்துல சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம். உங்களுடைய அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சாரம் மற்றும் அந்த ஏழாம் ஸ்தான அதிபதி ஆறாம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்று அமைவதனால் நீங்கள் இன்றைய தினம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்துடனும் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாட்டுடன் இருப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை நீங்கள் ஏதாவது புதிய வேலைகள், முயற்சிகள் செய்வதாக இருந்தால் செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைவதனால் இன்றைய தினம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பிறகு புதிய முயற்சிகளை தவிர்த்து பயணங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். குடும்பத்தில் எந்தவித தேவையற்ற வாக்குவாதங்களையும் வீண் விவாதங்களிலும் இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், மேலும் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் நான்காம் இடமான அந்த சுகஸ்தானாதிபதி பரிவர்த்தனை யோகம் பெற்று இருப்பதனால் இன்றைய தினம் உங்களுடைய குடும்பத்துல நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி மற்றும் உங்களுடைய அதாவது நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள், அந்த முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய தினம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான அந்த கலத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம். எனவே குடும்பத்துல வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு சகல விதமான நன்மைகளை தருவதாக அமையும். கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் மற்றும் உங்களுடைய வேலைகள், பணியிடங்கள்ல, தொழில் வியாபாரம் செய்யும் இடங்கள்ல நீங்கள் சற்று நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். உங்களுடைய சுகஸ்தானாதிபதி மற்றும் முயற்சி ஸ்தானாதிபதி பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள்ல நீங்கள் சற்று நீண்ட முயற்சிக்கு பிறகு அதில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் நீங்கள் நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவதாக அமையும். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். பேச்சில் மிக மிக கவனம் என்பது தேவை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைய தினம் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி மற்றும் முயற்சி ஸ்தானாதிபதி பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே உங்களுடைய விருப்பம் போல் நிறைவேறி உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய தொழில் வியாபாரம் செய்யும் இடங்கள்ல இந்த நாள்ல நீங்கள் பொறுமையை காப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது, அவர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு அதிக நன்மைகளை தருவதாக அமையும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு மிக சிறப்பான நல்ல சந்தோஷமான நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல உங்களுடைய அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இன்றைய தினம் சஞ்சாரம். மேலும் அந்த தனஸ்தானாதிபதி உங்கள் ராசியிலேயே பரிவர்த்தனை பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய குடும்பம் குடும்பத்துல இருப்பவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து நீங்கள் மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மேலும் இன்றைய தினம் சந்திர பகவான் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலும் அதன் பிறகு உங்களுடைய சுகஸ்தானத்திலும் சஞ்சாரம். எனவே இன்றைய தினம் உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாகவும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மிக நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரம் செய்யும் இடங்கள்ல நீங்கள் சற்று நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். அது மட்டுமல்லாமல் அரசு சம்பந்தமான விஷயங்கள், அரசு அதிகாரிகளிடம் நீங்கள் நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். உங்களுடைய பதினோராம் அதிபதி, அதாவது லாபஸ்தானாதிபதி உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்கள் நிச்சயமாக அரசு விஷயங்களில் நிதான போக்கை கையாள வேண்டும். உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல வெற்றியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும், குடும்பத்துல நல்ல சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல நீங்கள் உங்களுடைய பேச்சில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி திட்டமிட்டபடி முடிப்பதற்கு நீங்கள் சற்று பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். இன்றைய தினம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திர பகவான் நீச்சம் பெற்ற சந்திர பகவான் உங்கள் ராசியிலே சஞ்சாரம். அதன் பிறகு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே சஞ்சாரம். இந்த நாள்ல உங்களுடைய குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கு நீங்கள் நீங்கள் எந்தவித வாக்குவாதங்களையும் ஈடுபடுவதையும் தவிர்த்து விட்டு கொடுத்து செல்லக்கூடிய போக்கை கையாளும் போது உங்கள் குடும்பத்துல மகிழ்ச்சி என்பது அதிகரிக்கும். உடன் பணியாற்றுபவர்கள் உங்களுடைய பணியிடங்கள்ல தொழில் வியாபாரம் செய்யும் இடங்கள்ல உடன் பணி செய்பவர்கள் அந்த வேலையாட்களிடம் நீங்கள் அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் குடும்பத்துல இருப்பவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைய தினம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம். மேலும் உங்களுடைய ராசிநாதன் உன்னுடைய பார்வை தன வாக்கு குடும்பஸ்தானத்திலும் இருப்பதனால் இன்றைய தினம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். ஆனால் வருமானத்திற்கேற்ற செலவுகளும் ஏற்படும். எனவே நீங்கள் சேமிப்பை கையாள வேண்டும். தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை குறைப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் வழியாக நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான அந்த பதினோராம் இடத்துல சந்திர பகவானுடைய சஞ்சாரம். அதன் பிறகு உங்களுடைய விரயஸ்தானத்துல சந்திர பகவானுடைய சஞ்சாரம். எனவே இந்த நாள்ல பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணங்களினால் உங்களுக்கு வெற்றியும் நன்மையும் உண்டாகும். மேலும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சந்திர பகவான் சஞ்சாரம் செய்வதனால இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். வீண் செலவுகள், அது சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசியிலேயே குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய செலவுகள் வருமானத்திற்கேற்ற செலவுகள் உண்டாகும். அந்த செலவுகள் சுப செலவுகளாகவே இருக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல வெற்றியும் முன்னேற்றமும் உண்டாகும். இதுவரை அதாவது நீங்கள் முயற்சி செய்து நடைபெறாத இருந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல வெற்றியும் அனுகூலமான செய்திகளும் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல நீங்கள் உங்களுடைய பயணங்களின் போது சற்று நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு அதிக அளவில் நன்மையை தருவதாக அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். மேலும் உங்களுடைய உறவினர்கள் வழியாக அல்லது உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு சில மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல உங்களுடைய கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். தேவையற்ற கடன்களை இந்த நாள்ல நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். தொழில் வியாபாரம் செய்யும் இடங்கள்ல சற்று அதிக அளவில் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும்.
மீனராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு மிக சிறப்பான மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல உங்களுடைய பணியிடங்கள் மட்டும் நீங்கள் சற்று நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய பேச்சில் மிக மிக கவனம் வேண்டும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை உங்கள் குடும்பத்திலும் பணியிடங்களையும் நீங்கள் முற்றிலுமாக தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். உங்களுடைய ராசிநாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம். உங்களுடைய லாபஸ்தானத்திலும் உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை இருக்க இருப்பதனால் நல்ல வருமானம் என்பது இருக்கும். அந்த வருமானத்திற்கேற்ற செலவுகளும் ஏற்படும். இந்த நாள்ல தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய சஞ்சாரம். தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு அந்த தொழில திடீர் மாற்றங்கள் என்பது ஏற்படும். வேலையிலும் சிலருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் என்பது ஏற்படும். உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல சூரியன், செவ்வாய் மற்றும் புதனுடைய சஞ்சாரம் இருப்பதனால், மேலும் சுக்கிர பகவான் உங்களுடைய ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்துல சஞ்சாரம். உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் நீங்கள் நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். எந்தவித தேவையற்ற வாக்குவாதங்களையும் வாக்கு வாழ்க்கை துணையிடம் ஈடுபடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை என்பது தேவை. இனி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு ஆண்டு, தட்சிணாயன புண்ணிய காலம், சரத் ருது, aipassi மாதம் ஒன்பதாம் நாள், october இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பட்சம் சுக்லபக்ஷம். திதி பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். யோகம் சோபன யோகம். கரணம் பவகரணம். நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அரை. இன்றைய தினம் சூரியோதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இன்றைய ராகுகாலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் மாலை ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய தினம் கூலிகை மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய தினம் சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளை வெள்ளம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை மேஷராசிக்காரர்களுக்கும், அதன் பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை. இன்றைய ஸ்ராத்த திதி சுக்லபக்ஷ பஞ்சமி. இன்றைய சுபமுகூர்த்த காலம் அபிஜித் முகூர்த்த நேரம் காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை. இன்றைய சுபஹோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, காலை பதினோரு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை, மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை. சங்கல்பம். மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரியே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே.
Panchangam Vishwavasu நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சரத்ருது துலாமாசே சுக்லபக்ஷே பஞ்சம்யாம் சுபதிதோ வாசரக பானுவாசரயுக்தாயாம் ஜேஷ்டா நட்சத்திர யுக்தாயாம் சோபன யோக யுக்தாயாம் பவகரண யுக்தாயாம் ஏவங்குண விசேஷன விசிஷ்டாயாம் அஸ்யாம் பஞ்சம்யாம் சுபதிதோ. அன்பு நேயர்களே, பஞ்சாங்கத்தை தினமும் வீட்டில் வாசிப்பது அல்லது ஒலிக்க செய்து கேட்பதால் மிக சிறப்பான அற்புதமான நல்ல பலன்கள் எல்லாம் உண்டாகும். வீட்டில் நல்ல சுபத்துவம் என்பது உண்டாகும். நல்ல மங்களம், செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். எனவே இந்த பஞ்சாங்கத்தை தினமும் வாசித்து அல்லது இந்த பதிவை ஒலிக்க செய்து கேட்பது என்பது உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அனைவருமே இந்த பதிவையும் தினமும் இந்த பஞ்சாங்க குறிப்புகளையும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.